பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஜீவ நம்பிக்கை நல்க இயேசு மரித்து எழுந்தார், அழிந்திடாத உரிமை பெறவே மறு ஜென்மம் அடையச் செய்தார். அரணும் கோட்டையும் பலனாய் காப்பவர், திடமாய் ஜெயித்திட எனது என்றென்றும் துணையே. அரணும் கோட்டையும் பலனாய் காப்பவர், திடமாய் ஜெயித்திட எனது என்றென்றும் துணையே. இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனம். நாகூம் 1:7. கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தம்மை நம்புகிறவர்களை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அவர் நல்லவர். இக்கட்டு நாட்கள் வரும்பொழுது அவர் நமக்கு அரணும் கோட்டையுமாயிருந்து நம்மை எல்லா இக்கட்டுகளுக்கும் தீங்குக்கும் விலக்கி பாதுகாக்கிற நல்ல தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை அறிந்திருக்கிறபடியினாலே நிச்சயமாகவே அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் 73ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, சுத்த இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலுக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, யாருக்கு ஆண்டவர் நல்லவராக இருக்கிறாராம்? சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் சுத்த இருதயத்தோடு பரிசுத்த உள்ளத்தோடு ஆண்டவருடைய சமூகத்தில் வரும் பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு நல்லவராகவே இருந்து அநேக நன்மைகளை ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நாம் ஆண்டவர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க வேண்டும். அவரை நாம் நேசிக்க வேண்டும். அவரோடு உறவாட வேண்டும். அவர் நல்லவர் என்பதை வேத வசனங்களை தியானிப்பதின் மூலமாக நாம் அதிகமாய் ருசித்து பார்க்க வேண்டும். அப்பொழுது அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற ஒவ்வொரு மனிதனையும் ஆண்டவர் பாக்கியவான்களாய் மாற்றுகிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் ருசித்து பார்க்கும் பொழுது, வேத வசனங்களை தியானித்து அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை அறிந்து ருசித்து அவர் மேல் நம்பிக்கையை வைக்கும் பொழுது நிச்சயமாக ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.
சங்கீதங்களின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவர்களுடைய பலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர். இக்கட்டு நாளிலே ஆண்டவர் தம்மை நம்புகிற பிள்ளைகளுக்கு அரணான கோட்டையாய் அடைக்கலமாய் இருக்கிறார். தாவீது எழுதுகிறார், கர்த்தர் தான் அவர்களுடைய பலன், அவர்தான் அபிஷேகம் பண்ணின ஒவ்வொருவருக்கும் அரணான அடைக்கலமாக அவர்களை சுற்றிலும் அரணாயிருந்து கோட்டையாயிருந்து பாதுகாக்கிறார். ஆகவே தான் தாவீது எழுதுகிறார், தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையும் ஆனவர் என்று சொல்லி. ஆகவே நாம் அவரிடத்திலே வரும் பொழுது, அவரை நம்பி வரும் பொழுது, அவரிடத்தில் அன்பு கூறும் பொழுது, அவரை நாம் ருசித்து பார்க்கும் பொழுது, அவர் நம்முடைய வாழ்க்கையில அரணாக அடைக்கலமாக இருந்து நம்மை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்து நமக்கு பலனாயிருந்து நம்மை மேன்மைப்படுத்தி உயர்த்துகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 30வது வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். அவர் அரணாய் மாத்திரமல்ல, அவர் கேடகமாய் நின்று நம்மை எல்லா சத்துருடைய அம்புகளுக்கும் அவனுடைய தாக்குதல்களுக்கும் நம்மை தடுத்து மேற்கொண்டு நம்மை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். நாம் அவரை நம்பும் பொழுது வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய வழி உத்தமமானது, அவருடைய வழிகள் உத்தமமான வழி. உத்தமமுள்ள மனிதன்தான் அவருடைய வழிகளிலே நடக்க முடியும். அதுதான் உத்தமமான வழியிலே நடக்கிற ஒரு அனுபவம். அப்படி நடக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு நல்லவராக இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவருடைய வசனம் ஒவ்வொன்றும் புடமிடப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரம் உள்ளது கர்த்தருடைய வசனம். அந்த வசனத்தை நாம் நேசிக்கும் பொழுது, ருசிக்கும் பொழுது கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிக்கிறோம். ஆகவே அப்படி வேத வசனங்களை ருசித்து நாம் தியானிக்கும் பொழுது, அந்த புடமிடப்பட்ட வசனங்களை தியானிக்கும் பொழுது அவர் மேல் நாம் இன்னும் அதிகமாய் நம்பிக்கை வைக்கிறோம். அப்படி நம்பிக்கை வைக்கிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருந்து பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். நாம் ஆண்டவரிடத்துல வந்து நம்முடைய வேண்டுதல்களை சொல்லுவதற்கு முன்பதாகவே, நம்முடைய நாவில சொல் பிறப்பதற்கு முன்பதாக எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். நமக்கு என்ன தேவை என்று அறிந்திருக்கிறார். நாம் என்ன வேண்டிக் கொள்ளப் போகிறோம் என்று அறிந்திருக்கிறார். ஆகவே அவர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறபடியினாலே நாம் அவருடைய சமூகத்தில் போகும் பொழுது நாம் இது எனக்கு தேவை, அது எனக்கு தேவை என்று நாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நம்முடைய தேவைகளை அறிந்திருக்கிறார். நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே நீர் நல்லவர் என்று சொல்லி அவரை நாம் துதிக்க ஆரம்பிக்கும் பொழுது, அவரை ருசிக்க ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய தேவைகளை அறிந்திருக்கிற தேவன் நாம் வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே நம்முடைய தேவைகளை அருளி செய்கிற தேவனாயிருக்கிறார். நான் நினைப்பதற்கு வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் கிரியை செய்ய வல்லமையுள்ள தேவன். ஆகவே இந்த நாளிலே ஒவ்வொருவருக்கும் அப்படி ஆண்டவர் அற்புதம் செய்ய போகிறார். அதிசயங்களை ஒவ்வொருவரும் காணும்படி ஆண்டவர் செய்ய போகிறார். காரணம், அவர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். நம்மை அறிந்திருக்கிற தேவன் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். நாம் அவரை எப்படி அறிந்து கொள்ளுகிறோம்? அவருடைய வேத வசனங்களை ருசிப்பதின் மூலமாக கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்து அவருடைய வேத வசனங்களை இரவும் பகலும் தியானிக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அரணாக கோட்டையாயிருந்து நம்மை பாதுகாத்து கேடகமாயிருந்து எல்லா சத்துருடைய தாக்குதல்களுக்கும் விலக்கி நம்மை விடுவித்து காத்து கொள்வார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாளில் ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்ற வார்த்தையை கொடுத்தேன். இந்த நாளிலும் கூட இக்கட்டு நெருக்கத்தின் வழியாக கடந்து போகிற ஒவ்வொருவரும் ஆண்டவர் நல்லவர் என்பதை அறிந்து கொள்ள வேத வசனங்களை இரவும் பகலும் தியானித்து கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்து அவருடைய அடைக்கலத்துக்குள்ளாக தங்களை அர்ப்பணித்து மேன்மையான ஆசீர்வாதங்களை முழுமையுமாய் பெற்று அனுபவிக்க நீர் உதவி செய்யும். நீர் அப்படி செய்கிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.